ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முத்து, மீனா, விஜயா, அண்ணாமலை எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. முத்து வந்து அண்ணாமலையோட கழுத்தில் மச்சம் இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் என்னன்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா விஜயோட பொட்டு. விஜயா அதை எடுத்து வச்சுக்க வராங்க. பாட்டி வந்து அண்ணாமலை உனக்கு வச்சு விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து வச்சு விடுறாங்க. எல்லாருமே கிளாப் தட்டுறாங்க. விஜயாவுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாட்டி வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கப்புறமாவது சண்டை போடாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜயா சொல்கிறாங்க, நான் எங்கத்த சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சண்டை போடுற மாதிரி நடந்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து போய் விடுறாரு. மனோஜுக்கு வந்து நைட்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது. அந்த லெட்டரை பார்க்குறாரு. உன்னை சுற்றி இருக்கிறவங்களால உனக்கு பிரச்சனை வரும் அப்படின்றத. விஜயாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஹாலுக்கு வாங்கம்மான்னு சொல்கிறாங்க. விஜயா வந்து அந்த லெட்டரை பார்க்குறாங்க. பாட்டி உன்னை 50,000 ரூபாய் கொடுக்க சொன்னாங்கன்றதுக்காக புது ட்ராமா பண்ணிட்டு இருக்கியா நீனுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான்மா, நீங்கள் தானே இந்த லெட்டரை எனக்கு அமிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா வந்து மனோஜை போட்டு அடிக்கிறாங்க. ஒழுங்கா மாதம் மாதம் 50,000 ரூபாய் கொடுக்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. முத்துவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வராரு. முத்து வந்து செகண்ட் கார் ஓட்ட போகிறது இவன் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ணாமலை கையால் சாவி கொடுக்க சொல்லி முத்து சொல்கிறாரு. அண்ணாமலையும் சாவி எடுத்து கொடுக்குறாரு. Thank you.